இந்தியாவினுடைய நினைவுச் சின்னங்கள் பழமையான பற்றி தொல்பொருள் ஆராய்ச்சி நிறுவனத்தினுடைய நினைவுச் சின்னங்கள் வழியாகத்தான் நாம் பல தகவல்களை அறிகிறோம். அதில் குறிப்பாக மொகஞ்சதாரோ, ஹரப்பா, லோத்தல் போன்ற இடங்களில் நினைவுச் சின்னங்கள் சிந்து சமவெளி நாகரிக கட்டிடம் கூடங் கூடங்களால் கூடங்களாக உள்ளன. கட்டிடக்கலைகளையும் மக்கள் வாழ்க்கையையும் எடுத்துக்கூறும் கலை கூடங்களாக உள்ளன. தட்சசீலம், சாஞ்சி சாஞ்சி போன்ற இடங்களில் காணப்படும் ஸ்தூபி, பாடலிபுத்திரம் காணப்படும் கோட்டை சுவர்கள் மௌரியர் வரலாற்றையும், காந்தார கலை சிற்பங்கள், அஜந்தா எல்லோரா குகைகளும் ஓவியங்களும் மற்றும் பல சிவன் பார்வதி கோவில்களும் குப்தர் கால வரலாற்றையும், மாமல்லபுரம், காஞ்சி பல்லவர் வரலாற்றையும், தஞ்சை, கங்கை கொண்ட சோழபுரம், தாராசுரம், சிதம்பரம் போன்ற பல இடங்களில் காணப்படும் ஆலயங்களின் அமைப்பும் சிற்பங்களும் ஓவியங்களும் அவைகளினுடைய அலங்கார பொருள்களும் ஆடைகளும் சோழகால வரலாற்றையும் அறிய உதவுகின்றன. இவை இவை போன்று பல அரண்மனைகள் இருப்புக்களும் பெரும் கோட்டைகளும் வரலாற்றையும் அறிய மிகவும் உதவுகின்றன. பல குகை கோயில்கள், நடுக்கல்களும் கலைப்பொருள்களும் சுவர் சிற்பங்களும் இந்திய பண்பாட்டை எடுத்துக்கூறும் கால கண்ணாடியாக நின்று புகழ் பாடுகின்றன. இவை இந்தியாவினுடைய நினைவுச் சின்னங்களாகும். நன்றி.